டிங்கி, அர்ஜென்டா ஒரு டீ போடு, ஆஸ்பத்திரி போகணும்.
ஏயா வியாதியஸ்தர் உள்ள வரக்கூடாதுன்னு போர்டு போட்டுக்கல.
உள்ளதானே வரக்கூடாதுன்னு போடு போட்டிருக்கு, வெளியே உட்கார்ந்துருக்கா
பார்ட்னர், அவர் சொல்ற நியாயம் தான். டீ போடு.
போடு.
நீ என்ன வக்காலத்தா முண்டம்?
அவன் என்ன வியாதியஸ்தனா, அவன் என்னை விட பெரிய வியாதியஸ்தனா இருப்பான் போல. ஏண்டா வீரபத்ரா, நம்ம ஊருக்கு புது வாத்தியார் வந்திருக்காராம?
ஆமா ஆமா, இந்த பழைய வாத்தியார் பழனிசாமி பண்ற அக்கிரமத்துக்கெல்லாம் இந்த புது வாத்தியார் வரலைனாலும் சரிப்பட்டு வராதியா. அவனெல்லாம் தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பணும்யா.
தண்ணி இல்லாத காடு எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாதுங்களே,
தெரிஞ்சுக்கிட்டு பேசு. தண்ணி இருக்கிற காட்டுல நீ இருந்து என்ன பண்ண போற?
ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
பண்ண மாட்டல. ஏய், ஒரு பெஞ்சும் பேப்பரும் இருந்தா உட்கார்ந்து புரணி பேசிடுறீங்க. இந்த பாருங்க, என்ன பத்தி எவனாவது இந்த ஊருக்குள்ள தப்பு தண்டா பேசுறதா நான் கேள்விப்பட்டேன், உங்க வீட்டு பிள்ளைங்க ஒண்ணு கூட பாஸ் ஆகாது.
ஏய், வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடா.
வாயை வச்சுட்டு நீ சும்மா இருக்கிறியா? டீ குடிக்கிறல்ல, ஒதுங்கோ, என்னமோ சொல்ல போறாரு.
வாத்தியார, ஒரு விஷயம். நம்ம பையன் நாலாம் கிளாஸ்ல உங்ககிட்ட மூணு வருஷமா இருக்கான். அவனை பார்த்து ஏதாவது மேல தள்ளி விடக்கூடாதா?
தள்ளலாமே, அவனை படுக்க வச்சு பெரிய கல்லா தான் தள்ளி விடணும். யோ, என்னைய புரியாம பேசுற? உன் பையனு நானு அப்படி ஒரு இன்டிமேட்டா பழகிட்டோம். பாசம். என்னை விட்டு அவனும் பிரிய மாட்டேங்கிறான், அவனை விட்டு நானும் பிரிய முடியல.
அதுக்கு வேற வழியே கிடையாதா?
ஆ, வழி இருக்கு. அவனை அதே கிளாஸ்ல விட்டுட்டு நான் வேற கிளாஸுக்கு போகணும்.
அவன் போவாட்டி பரவாயில்ல, நீங்க இங்கேயே இருங்க.
ஒரு டீ கொடுங்க சார்.
வாங்க வாங்க வாங்க, நீங்க தான் இந்த ஊருக்கு வந்த புது வாத்தியாரா?
ஆமா.
இருங்க, பெசலா ஒரு டீ போட்டு கொண்டாரேன்.
போடு, பேண்ட் போட்டா ஸ்பெஷல் டீயா? நீங்க தான் புது வாத்தியாரா?
ஆமாங்க.
நான் கூட வாத்தியார் தான்.
வணக்கங்க.
டேய், டீ குடுறா. இதான் ஜீன்ஸ் பேண்டா?
ஆமா,
எத்தனை வச்சிருக்கீங்க?
ஒண்ணுதான். ஏன் கேக்குறீங்க?
ரெண்டு இருந்தா நான் ஒண்ணு வாங்கிக்கலான்னு தான்.
ஆஹா, இதான் வாயில் வேஷ்டியா? எத்தனை வச்சிருக்கீங்க?
ஒண்ணுதான்.
ஆ, ரெண்டு இருந்தா நான் ஒண்ணு வாங்கிக்கலாம் தான்.
ஏன் கேக்குறீங்க? இவனும் வாத்தியார் தானே. டேய், சீக்கிரம் போடுறா.
என்ன சக்கரை? புது தூள். வாத்தியாரே குடிச்சு பாருங்க, பிசு பிசுன்னு ஒட்டும்.
அது என்ன டீயா கோந்தாடா?
இல்லண்ணே, பெசலா போட்டிருக்கேன்.
அப்படியே எனக்கு கொண்டு பிசு பிசு போட்டுக்கொண்டா.
இந்தாங்க
குடுக்காதீங்க, அவருக்கு எப்படி போடணும்னு எனக்கு தெரியும்.
அசி போ போடா.
குடிங்க சார்.
வேணா, எனக்கு இதோட நல்லா வரும். டேய், என் முன்னால வந்து நில்லு. இங்கிருந்து பார்த்தா உன் மூஞ்சி தெரியுது. இது டீயாடா? புது வாத்தியாருக்கு புது தூள்ல டீ, பழைய வாத்தியாருக்கு கீழே கிடந்த தூள்ல டீ. டேய், உன் தம்பி என் ஸ்கூல்ல தானே படிக்கிறான்?
ஆமாங்க.
அவன் இந்த வருஷம் ஃபெயில்.
என்னங்க
ஒரு சின்ன டீ தூள் விஷயத்துல உன் தம்பி வாழ்க்கையவே பாழ் பண்ணிட்டியடா பாவி.
என்னங்க?
ஃபெயில் ஃபெயில் தான்டா.
Good morning. உட்காருங்க உட்காருங்க.
ஏ வாத்தியாரு எம்ஜிஆர் மாதிரி ரொம்ப சிவப்பா அழகா இருக்காரு. ஆமா ஆமா.
உளுவை,
உள்ளனையா
குமரேசன்,
உள்ளனையா
கொங்காணி,
உள்ளனையா
ராணி,
உள்ளனையா
கண்ணகி,
உள்ளனையா
அம்சவல்லி,
உள்ளனையா
ராமாயி.
உள்ளனையா.
சப்பா காதை அடைக்குது. உட்காருங்கடா. எல்லாரும் வந்திருக்கீங்களா? அப்ப எல்லாரும் ஆஜர் தான். உரியோர் ஐம்பது, உள்ளோர் ஐம்பத்தொன்னு. யாரா ஒருத்தன் எக்ஸ்ட்ரா? யாரா நீ?
வெளியில மாடு மேய்ச்சிட்டு இருந்தேன். வெயில் அதிகமா இருந்துச்சு. நிழலுக்காக சத்த நேரம் வந்து உட்கார்ந்து இருக்கேன்.
வெயிலுக்கு ஒதுங்குற இடமாடாது. உன் பேர் என்ன?
வேல்முருகன்.
வேல்முருகா, நீ இங்க உட்காராத, பழனி மலை மேல போய் உட்காரு. போ, கம்ப கொடுத்துட்டு போ.
சாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம். இன்னைக்கு பெரிய மத்தியில பரவி கிடக்கிற இந்த வியாதி உங்க யாருக்கும் வந்துடக்கூடாது. அதுக்காக தான் இந்த பாடத்தை நடத்துறேன். பொதுவா ஜாதிகள் இருக்கிற வரைக்கும்
சார்,
வணக்கமுங்க.
வணக்கம். என்ன விஷயம்?
பையன் இது வரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கே போக மாட்டேன்னு இருந்தான். புதுசா உங்களை பார்த்த உடனே இப்ப படிக்க ஆசைப்படுறான். அதான் பள்ளிக்கூடத்துல சேர்த்துட்டு போலான்னு.
அப்படியா? பையன் பேரு?
கோபால்ராஜ்.
அப்பா பேரு?
ஐயாசாமி.
ஜாதி?
இப்பதானே ஜாதியில இல்லன்னு பாடம் நடத்துனீங்க, இப்ப நீங்களே ஜாதி என்னன்னு கேக்குறீங்க.
உட்காரா. நீங்க பையன் நாளை ஸ்கூல் கணக்கு.
சரிங்க சார், அப்ப வரணுங்க.
வாங்க. சரி,
வா.
இப்ப நம்ம பாடத்துக்கு வருவோமா? பாரதி கிராம சூழ்நிலையை பத்தி எந்த அளவுக்கு சொல்லிக்காருன்னு உங்க யாருக்காவது தெரியுமா?
எனக்கு தெரியும் சார்.
குட், சொல்லு.
அவர் பதினாறு வயது நிலை படத்துல இருந்து நேத்து வந்த மண் வாசனை வரைக்கும் கிராமத்துடைய அழக ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார் சார். அதுலயும் பதினாறு வயது நிலை படத்துல மயிலு பாவாடையை தூக்கிட்டு குளத்துல இறங்குற சீனு இன்னும் என் கண்ணு முன்னாடியே நிக்குது சார். இதெல்லாம் சரித்திரத்துல பொறிக்கப்பட வேண்டிய விஷயம் சார்.
டேய் சப்பானி, அவன் தலையில கொட்டுறான். ஏண்டா நான் பாரதியார பத்தி கேட்டா நீ பாரதி ராஜா பத்தி சொல்றியா?
இல்ல சார், உங்களுக்கு பிடிக்குமேன்னு சொன்னேன்.
சரி சரி உட்கார். அதாவது பாரதியாரு என்ன,
சார், ஏன் சார் வந்த நிக்க பாடத்தை நடத்தி போர் அடிக்கிறீங்க? முதல்ல நீங்க எங்களை புரிஞ்சுக்கணும், அப்புறம் நாங்க உங்களை புரிஞ்சுக்கணும். அப்பதாங்க சார் நமக்குள்ள ஒரு லக்ஸா இருக்க முடியும்.
இப்ப என்ன பண்ணலாம்?
இவன் நல்லா பாடுவாங்க சார்.
அப்படியா? நீங்க பாட சொல்லி கேப்போம்.
பாடி பாடி. ராசாவ உன்ன காணாத நெஞ்சம் காத்தாடி போலாடுது, சந்தித்ததும் சிந்தித்ததும்.
ஏய் நீ உட்காரு.
இன்னைக்கு என்ன பாடம் நடத்தலாம்? யாரா இந்தியது? எனக்கு தெரியாதெல்லாம் கேக்குறீங்க, நடத்த மாட்டேன். இன்னைக்கு தமிழ் தான். The Indian community.
Sir அது இங்கிலீஷ்.
எனக்கு தெரிந்தா கம்யூனிட்டி. உட்கார்றா, அதை நாங்க தமிழாக பண்ணுவோம்.
தம்பி, எங்க ஊரு பசங்க ஒரு மாதிரி, கொஞ்சம் அசந்தீங்க உங்களையே விரல விட்டு ஆட்டிடுவாங்க. அதுக்காக பயப்படாதீங்க, ஒரே அறைய அரைஞ்சிருங்க.
சார், என்ன சார் செம்பை தட்டி விட்டீங்க?
போனா போகுது.
அது உங்க வீட்டு செம்பு.
அட, இத முதலே சொல்லிருக்க கூடாதப்பா.
நீங்க தட்டி விட்டீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்?
எனக்கு மட்டும் என்ன தெரியும்? சரி, காலையில எடுத்துக்கிறேன். மெலிஞ்சிருக்குமோ?
உடைஞ்சிருக்கும்.
உடைஞ்சிருக்குமா?
ஏண்டி உங்க அப்பா எங்கடி?
அந்த வாத்தியாங்கிட்ட தான் பேசிட்டு வரேன்னு போனாரு, ஆளை காணோம்.
ம், உங்க அப்பனுக்கு வேற வேலை கிடையாது. புதுசா ஒரு ஆள் கிடைச்சா விட மாட்டாரு, அறுத்துக்கிட்டு இருப்பாரு. போய் சீக்கிரமா கூட்டிட்டு வா, சாப்பிட்டு படு தூங்கலாம். ம், எப்ப பார்த்தாலும் இந்த மனுஷங்கிட்ட பெரிய போராட்டமே நடத்த வேண்டியிருக்கு.
தம்பி, முன்னையெல்லாம் நான் மெட்ராஸுக்கு அடிக்கடி வருவேன். என் சித்தப்பா பையன் ஒருத்தன் ஸ்டெல்லா மேரி காலேஜ்ல ஏழாவது படிச்சுக்கிட்டு இருந்தான். எங்கேயோ இடிக்குது இல்ல, நான் தப்பா சொல்லிட்டேன். எலிமெண்டரி ஸ்கூல்ல எம்பிபிஎஸ் படிச்சுக்கிட்டு இருந்தான். ரொம்ப குழப்பறனும். புரியுது புரியுது. எந்திரிச்சு போய் சாப்பிட்டு தூங்குங்கிற. வரட்டுமா? வாத்தியாரே, என் வலது கை இருந்துச்சு பாத்தீங்களா? என் வலது கை இருந்துச்சு பாத்தீங்களா?
ஐயோ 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 ஐயோ.
அதுக்கு நீ ஏப்பா முட்டிக்கிற? ஐ, இந்த அருக்கு என் கை.
அப்பா
மாமா, இந்த ஆளு என்ன போட்டு அறுக்கிறாரு.
இந்தாயா வாத்தி, நேரம் கெட்ட நேரத்துல எங்க அப்பாவை போட்டு அறுக்கிற. உனக்கு என்ன இளங்குடல் தாங்கும், எங்க அப்பாவுக்கு கிழங்குடல் தாங்குமா?
இல்லங்க, உங்க அப்பா தாங்க.
இத பாருங்கப்பா, அம்மா உங்களுக்காக சாப்பிடாம காத்துட்டு இருக்கு, போய் சாப்பிட்டுட்டு தூங்குங்க.
சரிம்மா.
எங்கயா சொம்பு வாங்கிட்டு வந்தா காணோம்.
இந்த ஆள் தான் தள்ளி விட்டாரு.
இனிமே எங்க வீட்டுல இருந்து ஒண்ணு வாங்கிக்க மாட்டேன்.
என்னங்க
என்னையா?
தொண்டை கரகரப்பா இருக்கு, மாத்திரை சாப்பிடணும். ஒரு கிளாஸ் சுடுதண்ணி வச்சு தரீங்களா?
ஆ இன்னைக்கு சுடு தண்ணி கேப்ப, நாளைக்கு சுக்கு கஷாயம் வச்சு குடும்ப, அதுக்கப்புறம் உடம்பெல்லாம் வலிக்குது சொடக்கு பறியும்ப, அப்புறம் துணிமணி எல்லாம் அழுக்கா இருக்கு துவைச்சு குடும்ப. இந்த மாதிரி நினைப்பெல்லாம் வச்சுக்காத, நினைப்புதான் பொழப்ப கெடுக்கும், அப்புறம் இருக்க இடம் இல்லாம அலைவே. ஆமா.
ஏங்க, இங்க கிணறு எங்க இருக்குது?
எதுக்கு தூர் எடுக்கவா?
குளிக்கிறதுக்கு.
வாத்தியார, ஆத்துலதான் கணக்கு விளக்கு இல்லாம ஓடுது, அங்க போக வேண்டியதுதானே?
எனக்கு நீச்சல் தெரியாது.
ஓஹோ அப்படியா? அப்படின்னா நேரா போய் கிழக்க திரும்பி மேற்க போய் தெற்கால போய் வடக்கால போங்க.
சரிங்க,
வாத்தியாரே, நீங்க உடம்புக்கு சோப்பு போட்டு குளிக்கிறீங்களா இல்ல உரம் போட்டு குளிக்கிறீங்களா?
சோப்பு தாங்க. வணக்கம்.
வணக்கம் வாத்தியாரே.
வணக்கம்.
வணக்கங்க.
கூப்பிட்டீங்களா?
ஆமா, ஊருக்கு புச்சா?
புச்சாவா?
ஊருக்கு புதுசான்னு கேட்டேன்.
ஆமாங்க,
என்ன வேலையா வந்திருக்கேன்?
இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்க வாத்தியார். ஆமா, நீங்க யாரு?
அதெல்லாம் போன் தெரிஞ்சுக்குவ. சொந்த ஊரு
மெட்ராஸ்.
என்ன ஊருன்னு சொன்னேன்?
மெட்ராஸ் தாங்க. ஐயோ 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 ஐயோ, அடிக்காதீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா, ஐயோ ஐயோ, ஆ அம்மா.
ஆனா அம்மா, பேன்னா பெரியம்மாவா? ஏன் தம்பி அவங்கிட்ட போய் மெட்ராஸ்ன்னு சொன்னீங்க?
இது என்ன சார் அநியாயமா இருக்கு? எந்த ஊருன்னு கேட்கும்போது சொந்த ஊரை சொல்லாம வந்த ஊரையா சொல்ல முடியும்? அம்மா. ஏன் சார், அந்த ஆள் யாரு? ஏன் என்ன மெட்ராஸ்ல சொன்ன உடனே அடிச்சாரு?
அந்த கிறுக்கன் வேற யாரும் இல்ல, உங்களுக்கு உத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்காளே இந்த கிறுக்கி, இவளோட தம்பி தான்.
இத பாருங்க, என்ன இது? எதுக்கு எடுத்தாலும் கிறுக்கன் கிறுக்கன்ட்டு.
உன் குடும்பத்தை பத்தி இவ்வளவு தெளிவா வேற எவன் சொல்ல முடியும்? வேலையை பாருடி தம்பி. என் மச்சான் கிறுக்க இருக்கானே, ரெண்டு வருஷத்துக்கு முன்னால ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு புழைக்கிறதுக்காக மெட்ராஸ் போனான். எக்மோர்ல இறங்கின உடனே எவனோ ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரன் ஏத்திக்கிட்டு எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனையே ஏழு தடவை சுத்தி இதுதான் மெட்ராஸ்னு இருக்கிற பணத்தை எல்லாம் புடிங்கிட்டு விட்டான். அப்புறம் எப்படியோ கள்ள ட்ரெயின் ஏறி வந்துட்டான். அதுல இருந்து எவனாவது மெட்ராஸ்ன்னு சொன்னா போதும் எலும்ப எண்ணிடுவான். உங்க நல்ல நேரம் சதையோட திரும்பி வந்திருக்கீங்க. என்னப்பா பாத்து?
ஏன்பா இன்னைக்கு சாயந்தரம் மாமா இந்த வீட்டுக்கு வருவார்ல?
ஏமா
இல்ல, வாத்தியாருக்கு வலது பக்கம் முதுகுல காலியா இருக்கு, அங்கேயும் கொஞ்சம் அடிக்க சொன்னால.
நீ வேற எரியிற விளக்குல எண்ணெய ஊத்துனது மாதிரி. பாத்தியாரே நீங்க இருங்க, நான் போய் என் மச்சினனை ஒரு எட்டு என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
அம்மா.
என்னம்மா
நீங்களே குடுக்குறீங்களே, உங்க கை கடுக்கும், குடுங்க நான் குடுக்கறேன்.
சூடு ஜாஸ்தியா இருக்கு, பாத்து குடுமா.
ம்.
டிங்கு, கெட்டி பால்ல ஒரு டீ போடுறான்.
தங்கமணி என்ன, தாங்களுக்கு டீ கொடுக்க கூடாதுன்னு உங்க மாமா உத்தரவிட்டு விட்டார். அதனால காசை கொடுத்துட்டு குடிக்கவும்.
அப்படியா சொன்னாரு?
அப்படித்தான் சொன்னாரு.
அவர் சொல்றது வாஸ்தவம் தானே. எத்தனை நாளைக்கு மாமா வீட்டுல ஓசி சோறு சாப்பிட முடியும்? இருக்கிற காசை வச்சு ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும். இப்ப எங்களை எடுத்துக்கங்க, முப்பது காசை முதலா வச்சு முப்பதாயிரம் ரூபாய்க்கு அதிபதியா இருக்கும்.
எப்படிடா?
ஆளுக்கு பதினஞ்சு காசு போட்டு ஒரு முட்டை வாங்கணும். அந்த முட்டைய குஞ்சு ஆக்கணும், குஞ்ச கோழி ஆக்கணும், கோழிய பண்ணை ஆக்கணும். பண்ணையில இருந்து வந்த காசை டீ கடை வச்சோம், நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும்.
இந்த ஊர்ல எங்களை ஆட்சிக்கு ஆளே இல்ல.
நீங்க என்னடான்னா டீ குடிக்கிறதுக்கு உங்க மாமாட்ட கேக்குறீங்க.
ஏ டிங்கு, ரெண்டு கிளாஸ் கொடு.
இதுக்கெல்லாம் இங்க கிளாஸ் இல்ல, not allowed.
சும்மா இருடா, அவர் நாட்டாமைக்கு வேண்டப்பட்டவரு.
வேணா உன் பங்குல ஒரு கிளாஸ் கொடு.
நீ உதவட போற.
என்ன தங்கமணி?
ஒண்ணுமில்ல மூக்கையா. ஆமா, விடிஞ்சா ஆத்தங்கர குளத்தங்கரன்னு சுத்திக்கிட்டு இருப்ப, இன்னைக்கு காலங்காத்துல இந்த பக்கம் வந்துட்ட?
அது ஒண்ணுமில்ல, இன்னைக்கு ஏதோ கோயில்ல விசேஷம்னு எல்லா குட்டிகளும் காலைல அஞ்சு மணிக்கே குளிச்சுட்டு போயிட்டாளுங்க.
வருத்தப்பட வேண்டிய விஷயம் தான். அதான் புல் வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ?
ஆமா.
தங்கமணி என்ன, உங்க மாமா வர்றாரு. என்ன மாமா?
மாமான்னு சொல்லாத, உன்னை என் மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கவே வெக்கமா இருக்கு. மூணு வேளையும் சோத்த தின்னுட்டு சும்மா இருக்காம ஊர்ல போற வரவெல்லாம் கண்டபடி போட்டு அடிச்சிருக்கியே. நேத்திக்கு வந்த அந்த வாத்தியார் அவனை போட்டு இந்த அடி அடிச்சிருக்கியே. அவனுக்கு ஒத்தரம் கொடுத்து முடியலையேடா. இவ்வளவு தவிடு செலவாயிருக்கு. அந்த தவிட்ட மாட்டுக்கு போட்டாலும் பாலாவது கொடுத்திருக்கும். அவன் அப்படி என்னடா சொல்லிட்டான்? மெட்ராஸ்னு சொல்லியிருக்கான்.
என்னடா என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
ஐயோ, எனக்கே இந்த கதியா? ஏய், உங்க அக்கா வாழ்க்கைய நினைச்சு பாருடா. ஐயோ,
இந்திய நாட்டின் பிரதமர் யார்?
தெரியாது சார்.
ராஜீவ் காந்தி எந்த நாட்டின் பிரதமர்?
அதுவும் தெரியாது சார்.
காந்தியை கொன்றது யார்?
எங்க அப்பா சார்.
யாரா கோட்சே மகனானே?
இல்ல சார், கடல்ல கடை காந்தியை கொண்டது எங்க அப்பா தான் சொன்னேன்.
அடிச்சு உட்காரு. கொலகார பையன் ஸ்கூலுக்கு வந்துட்டு ஏன் மூளை கெடுத்துருங்கடா.
சார்
இது தெரியாம போட்டுச்சுடா.
பாவண்டா அந்த மெட்ராஸ் வாத்தியார், அவரை போட்டு தங்கமணி அடிச்சிருக்காரு. இவரை ஒரு நாளைக்கு மெட்ராஸ்ன்னு சொல்ல வச்சு அடி வாங்க வைக்கணும்.
ஆமாண்டா,
அடிக்கிற அடியில டாப்பு கிளியணும்டா.
என்னடா இங்க தமாசு? சிரிச்சவன் யாரு? வாங்கடா.
சார், இவன் உங்களை மெட்ராஸ் சொல்ல வச்சு தங்கமணிக்கிட்ட அடி வாங்கி கொடுக்கணும்னு சொல்றான் சார்.
அப்படியே சொன்னா?
ஆமா சார்.
வாடா, கை நட்டுறா, நின்றா. எங்கிட்டே விளையாடுற நீ?
சார், நான் முன்கோபக்காரன், இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
வாத்தியாரை ஏத்து பேசுறியா? அடிச்சு சிரிக்காதீங்க, புடிங்க அவனை, யார் வேணாலும் பிடிக்கலாம்.
புடிங்க புடிங்க அவன புடிங்க. டேய் நில்றா நில்றா. டேய் குடிசுக்குள்ள எல்லாம் போகாத. ஆமா, டேய் நீ சரியான ஆம்பளையா இருந்தா ஒண்டி கொண்டி நில்றா பாக்கலாம். டேய் வேணாம், இது நல்லா இல்ல, தப்பு. அடிங்கோப்ப மகனே. டேய் மூஞ்சி அடிச்சாத.
என்ன கொலகாரன் ஆக்கிடாதீங்க.
டேய் இருடா, என்னடா அது அநியாயமா இருக்கு. அரவிந்த், நீ என்ன அடிச்சத பத்தி நான் வருத்தப்படல. இத வெளியில யாருக்கிட்ட சொல்லிடாதங்கிறதுக்காக தான் நான் விரட்டிட்டு வந்தேன்.
அப்படியா?
அடிச்சி.
என்ன பழனிசாமி, என்ன பள்ளிக்கூடத்துக்கு போகாம பயலோட விளையாண்டுட்டு இருக்கியா?
வாங்க சார், நல்ல நேரத்துக்கு வந்தீங்க. நான் ஒழுங்கா பாடம் நடத்திட்டு தான் இருந்தேன். இந்த பொடி பயப்புள்ள மெட்ராஸ்னு சொல்லி உங்ககிட்ட பல்லு நீட்டு கடிக்கிறதுக்குள்ள ஓடி போயிடும்.